அதாவது நீ பேசிட்டு போயிருவ, அப்புறம் போலீஸ் என் மேல கேஸ் போடும். ஆனா கேஸுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நான் கலைஞர் பேரை எல்லாத்தையும் பார்த்துப்பேன். ஏன்னா நடுவில் ஒரு விஷயம் பேசுனதுக்காக கோர்ட்ல வந்து மன்னிப்பெல்லாம் கேட்கணும்னு சொன்னாங்க. நான் சொன்ன மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் பேசுனது பேசுனது தான், நான் எதுவும் தப்பா பேசல. எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள்லாம் வருஷ கணக்கா பேசிட்டு இருக்காரு. நான் பேசணுன்னே வந்து மன்னிப்பு கேளுனாங்க. நான் சொன்ன கலைஞர் பேரை நான் சொன்னதான், நான் எதுவும் தப்பா சொல்ல. சமுதாயத்துல அனைவரும் சமம், எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எந்த ஜாதி மதம் ஏற்றத்தாழ்வு கிடையாது. உலகத்துல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிறதா நான் சொன்னேன். அதுக்குள்ள அதை பொய்யா பரப்பி பொய்யா பரப்பி நான் வந்து ஒரு இனப்படுகொலைக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி என் தலைக்கு விலையெல்லாம் வச்சாங்க. ஒரு சாமியார் 5 கோடின்னா, இன்னொரு சாமியார் 10 கோடின்னா, உதயநிதியோட தலையை சீவி கொடுங்க 10 கோடி கொடுக்குறேன்னா. நான் சொன்னேன், ஐயோ என் தலையை சீவுறதுக்கு எதுக்குயா 10 கோடி, 10 ரூபா சீப்பு கொடுத்தா நானே சீவி கொடுத்துட்றேன் அப்படின்னு. வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனுடைய பெயர், அதற்கு பக்கத்துல நம்முடைய அதற்கு பக்கத்துல நம்முடைய பானை சின்னம், நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம். இதுல போடுறீங்க, அது பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், அதுல போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு, அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற வேட்டு. செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், பண்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன், உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்டுக்கொள்கின்றேன். எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்துல வாக்களிச்சு பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வச்சு வெற்றி பெற செய்யுங்கள். இந்தியாவை காப்போம். இந்திய நமது வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இதே சிதம்பரம் தொகுதியில் நின்று கிட்ட 4500 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அப்போ சின்ன புதுசு, அப்ப பானை சின்னம் இப்ப புதுசு, சரியா? இப்ப பானை சின்னம் நேஷனல் நியூஸ். ஏன் சொல்றேன்னு தெரியுதா? ஏன் சொல்றேன்னு தெரியுதா? அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்குதுன்னு பாருங்களேன். அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா இந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகளை என்ன சின்னம் கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் நாம என்ன சின்னம் கேட்டாலும் கொடுக்கறது இல்ல. ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காது. நான் அண்ணன் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கும் வழக்கறிஞருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்றேன். ஏன்னா இதை சும்மா கொடுத்திருந்தா இது பிரேக்கிங் நியூஸ், அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்திருக்கோம். என்ன வந்திருக்கோம்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்கன்னு. ஆனா இவ்வளவு பெரிய சட்ட போராட்டம் பண்ணி அதுல வெற்றி பெற்றதுனால இன்னைக்கு அது டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. பானை சின்னம் இப்போ national news, breaking news, Delhi தலைவர்கள் வரைக்கும் அதை பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே நான் இப்ப வரும்போது பாதி பாதி வெற்றி செய்தியோட வந்திருக்கேன், பானை சின்னத்தோட வந்திருக்கிறேன். சரியா? இப்போ இந்த பானை சின்னத்தை சென்ற முறை 4800 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சுங்க. இந்த முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அண்ணனை எதிர்த்து எந்த கொம்பன் நின்னாலும் டெபாசிட் காலியாகணும். செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா?